அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிற மிகவுமே முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, வரக்கூடிய ஜூலை 31ஆம் தேதிக்குள் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்படக்கூடிய பல முக்கியமான கணிப்புகளை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். எனவே கடகராசிக்காரங்க பதிவு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. புனர்பூசம் பாதம் 4, பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கியதுதான் கடகராசி. இந்த கடகராசியின் கிரக நிலையை பொறுத்தவரை ராசியில் புதன், தைரிய வீரியஸ்தனத்தில் கேது, அஷ்டமஸ்தனத்தில் சனி வக்ர நிலையிலும், பாக்கியஸ்தனத்தில் ராகு, தொழில் ஸ்தனத்தில் சந்திரன் செவ்வாய், லாபஸ்தனத்தில் குரு, அயனசைன போகஸ்தனத்தில் சூரியன் சுக்கிரன் என்று கிரகநிலைகள் அமைந்திருக்கின்றன. கடகராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு சில நாட்களுக்கு தடைகளும் ஒரு சில நாட்களுக்கு இழுபறி நிலையும் ஏற்படலாம். செவ்வாய் மற்றும் சூரியன் பெயர்ச்சிக்கு பிறகு நிலைமை அனுகூலமானதாகவே மாறும். பொதுவாக பார்க்கையில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கமான பலன்கள் இருக்கலாம். கிரகங்களின் சஞ்சாரம் சாதகமாக இருந்தாலும் கூட செலவுகளும் குடும்ப பொறுப்புகளும் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குவது மற்றும் செலவுகள் என்று ஏதாவது அதிகரிக்கலாம். கடகராசிக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையாகவும் வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பதும் நல்லது. நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு அதற்குரிய பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். குரு பெயர்ச்சி மிக மிக சாதகமாக அமைந்திருக்கின்றது. நீண்ட காலமாக திருமண பேச்சுவார்த்தை இழுபறியாக இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக இருக்கும். பூர்வீக சொத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கி உங்களுக்கு சாதகமாக முடியும். வியாபாரம், வேலை சம்பந்தமாக நீங்கள் மாற்றத்தை விரும்பினால், குறிப்பாக உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேறு வேலை தேட விரும்பினால் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். எதிர்பாராத செலவுகள், குறிப்பாக உடன் பிறந்தவர்களால் திடீரென்று குடும்பத்தில் செலவுகள் அதிகரிக்கும். கடுமையாக பேசுவதை தவிர்ப்பது பெரிய சிக்கல்கள் எதுவும் ஏற்படாமல் இருக்க உதவும். உணர்ச்சி வசப்படாமல் இருக்கும் சூழலை புரிந்து கொண்டு நடக்க முயற்சி செய்யுங்கள். கணவன் மனைவி உறவில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். விட்டு கொடுத்து செல்வது மிகவும் நல்லது. குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கடகராசிக்காரர்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் மற்றும் அனுகூலமற்ற சூழல் ஏற்பட்டால் கூட வேலை மற்றும் தொழில் ரீதியாக அற்புதமானதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 10ஆம் அதிபதி லாபஸ்தனத்தில் சுக்கிரன் வீட்டில் சஞ்சரிக்க இருக்கிறார். எனவே வேலை மாற விரும்புபவர்கள், இடமாற்றம் விரும்புபவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் எந்த விதமான சிக்கலும் வராது. அதை போலவே பெரிய அளவு லாபமும் ஈட்ட முடியும். மனம் மற்றும் உடல் நலத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குடும்பம் மற்றும் வேலை தொடர்பாக சாதகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். மன உறுதியுடன் செயல்பட்டு அனைத்து வேலைகளிலுமே வெற்றியை பெற முடியும். கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் ஒருவருக்கு ஒருவர் விட்டு கொடுத்து போவது நன்மையை தரும். வேலையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். புதிய நகைகள், ஆடம்பரமான பொருட்கள் வாங்கும் யோகமும் உண்டாகும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதற்கு உகந்த நாட்களாக இருக்கும். திருமண வயதில் உள்ள பெண் அல்லது பிள்ளைகளுக்கு திருமண முயற்சிகளை மேற்கொள்வது சாதகமாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கும் பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைக்கும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தாய் வழி உறவினர்களால் ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பழைய கடன்களை திருப்பி தருவதற்கான சந்தர்ப்பம் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு வெளியூர் அல்லது வெளி மாநிலங்களில் அமைந்திருக்கின்ற பிரசித்தி பெற்ற கோவில்களை தரிசிக்கும் வாய்ப்பு உண்டாகும். நண்பர்களால் ஆதாயம் உண்டாகும். சகோதரர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்ளுங்கள். அலுவலகத்தில் பணிச்சுமை குறைவதால் உற்சாகமாகவே இருப்பீர்கள். சக ஊழியர்களுக்கிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நிர்வாகத்தினரிடம் வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். பதவி உயர்வுக்கும் ஊதிய உயர்வுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. வியாபாரம் தொழிலில் நல்ல வளர்ச்சியை காணலாம். விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். சக வியாபாரிகள் அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். பெண்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இல்லாத மாதம். புகுந்த வீட்டினரின் அன்பும் ஆதரவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். உங்கள் ஆலோசனைகள் பெரிதும் பாராட்டப்படும். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சியாக இருக்கும். சலுகைகளும் கிடைக்கும். அடுத்ததாக பாதம் 4 புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சாரிக்கும் உங்கள் நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளை எல்லாம் வெற்றியாக்குவார். செயல்களில் லாபத்தை அதிகரிப்பார். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளையும் அகற்றுவார். பணியாளர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளை இல்லாமல் செய்வார். பிள்ளைகள் நிலையில் உயர்வை வழங்குவார். குழந்தைகளுக்காக ஏங்கியவர்களுக்கு பாக்கியத்தையும் அருளுவார். திருமணத்திற்காக காத்திருந்தவர்களுக்கு தகுந்த வரனையும் கொடுப்பார். உங்கள் தைரியத்தையும் தன் நம்பிக்கையையும் அதிகரிப்பார். இதுவரை உத்தியோகம், தொழில் ஆகியவற்றில் இருந்த நெருக்கடிகளையும் இல்லாமல் செய்வார். பணியாளர்களுக்கு எதிர்பார்த்த உயர்வு, இடமாற்றம் போன்றவை இந்த காலத்தில் கிடைக்கும். இந்த நேரத்தில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரித்து உங்களை பயமுறுத்தி வந்த சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் உடல்நிலையில் ஏற்பட்ட பயம் போகும். மருத்துவ சிகிச்சைக்கு நோய்கள் கட்டுப்படும். மறைந்திருந்த உங்கள் செல்வாக்கு வெளிப்படும். புதிய பொறுப்பு வரும். குடும்பத்தில் தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். பணி உயர்வுக்காக காத்திருந்த பெண்களுக்கு கனவு நனவாகும். பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். விவசாயிகளின் நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 23. அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 29, 30, ஆகஸ்ட் 2, 3, 11 மற்றும் 12.
அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்வில் திருப்பு முனையை உண்டாக்கும் மாதமாக இருக்கும். அஷ்டமஸ்தனத்தில் சஞ்சரித்து அச்சத்தை உண்டாக்கி வந்த உங்கள் நட்சத்திரநாதன் சனி பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்த பயம் விலக ஆரம்பிக்கும். உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு விலகும். பிறரின் கட்டுப்பாட்டிற்குள் அடங்கியிருந்த நிலையில் மாற்றம் ஏற்படலாம். இனி உங்கள் சுய ஆற்றல் வெளிப்படும். சமூகம் உங்களை உணர ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோகம் போன்றவற்றில் இருந்த தடைகள் விலகி ஆதாயம் உண்டாகும். உங்கள் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயரும். உங்களை நிரூபிப்பதற்கான தெளிவாக செயல்படுவீர்கள். திட்டமிட்டு வெற்றியடைவீர்கள். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குரு செவ்வாயால் குரு மங்கள யோகம் உண்டாக போகிறது. உங்கள் செயல்கள் லாபமாகும். வருமானம் பல வழிகளிலுமே வர ஆரம்பிக்கும். புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களின் விருப்பங்களும் நிறைவேறும். காவல், இராணுவம், தீயணைப்பு துறைகளில் பணிபுரிவோருக்கு செல்வாக்கு உயரும். முயற்சி ஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவால் நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் யாவும் இப்பொழுது வெற்றியாகும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகும். வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகி ஒற்றுமை அதிகரிக்கும். புதிய சொத்து சேர்க்கை உண்டாகும். சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 24, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 26, 29, ஆகஸ்ட் 2, 8 மற்றும் 11. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு பலவிதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். உங்கள் பாக்கிய அதிபதியும் பஞ்சம அதிபதியும் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் வரவு அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த முயற்சிகள் நடைபெறும். நிதி நிறுவனம், வங்கிகளில் டெபாசிட் செய்திருந்த பணம் வட்டியுடன் திரும்ப வரும். அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரனின் சஞ்சார நிலையும் மாதம் முழுவதும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் பொன் பொருள் சேர்க்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் சிறிய முதலீட்டிலும் பெரிய அளவிலும் லாபம் கிடைக்கும். உங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாம் எளிதாக நிறைவேறும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்கள் எல்லாம் ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். முயற்சிகள் வெற்றியாகும். சமூகத்தில் அந்தஸ்து உயரும். குழந்தை பாக்கியம் உண்டாகும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். வேலைக்காக காத்திருந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல் வரும். கூட்டுத் தொழிலில் எதிர்பார்த்த ஆதாயம் உண்டாகும். வெளிநாட்டு முயற்சிகள் நிறைவேறும். ஒரு சிலர் புதிய ஒப்பந்தத்தில் கையெழுத்திடுவீர்கள். நண்பர்கள் உதவி தக்க சமயத்தில் கிடைக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். மனஸ்தாபத்துடன் பிரிந்தவர்கள் மீண்டும் ஒன்றிணைவார்கள். பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வரும். இழுபறியாக இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வெற்றி மீது வெற்றி உங்களை தேடி வரும். மேலும் சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை 24, 25, அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 20, 23, 29, ஆகஸ்ட் 2, 5, 11 மற்றும் 14.
மேலும் பரிகாரமாக தினமும் காலையில் நீராடியதும் சூரியன் வழிபாடு செய்து வழிபட்டு வருவதும், செவ்வாய்க்கிழமையன்று முருகப்பெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்து வழிபட்டு வருவதும், வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்திக்கு நெய் தீபம் ஏற்றி வில்வ அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவதும் மிகுந்த நன்மைகளை கொடுக்கும். அதிர்ஷ்டமான எண்கள் 4, 6. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மேலும் நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.